அக்னி சித்திரை அத்தியாயம் இருபது. கண் விழித்த அக்னி எழ முயற்சிக்க முடியவில்லை. தூக்கத்தை விட்டு வெளியில் வந்த கண்கள் விழித்து கொள்ள குனிந்து பார்த்தான். தலையை நெஞ்சில் சாய்த்து கொண்ட அன்பினி கை கால்கள் முழுவதையும் அவன் மீது போட்டிருந்தாள். தள்ளிவிட வந்தவன் அமைதியாகிவிட்டான். அவள் முகத்தை பார்த்து தூக்கம் கலைந்து விடாமல் கையை எடுத்துவிட உம் என்ற முனங்களோடு மீண்டும் அவன் மீது போட்டாள். அக்னி பத்து தடவைக்கு மேல் பொறுமையாக எடுத்துவிட அடங்குவதாக இல்லை அன்பினியின் தூக்கம். மணியாவதை உணர்ந்தவன் தூக்கம் கலைந்தாலும் பரவாயில்லை என்று எடுத்து போட, டேய் என்றவள் அவன் மீதே படுத்து கொண்டாள். எனக்கு டைம் ஆகுது என்றவன் பேச்சை காதில் வாங்காமல் துயில் கொண்டிருக்க பொறுத்திருந்து பார்த்தவன் முகத்துக்கு நேராக இருக்கும் அவள் முகத்தை பற்றினான். தூக்கத்தில் பொம்மை போல அசைந்தது அவள் தலை. ரசிக்கும்படி மனம் சொல்லியும் கேட்காதவன் அன்பினியின் தாடையை கடித்தான். அலறி துடித்து எழுந்தவள் புரிந்து கொண்டு தாக்க வருவதற்குள் ஓடிவிட்டான். காலை டிஃபன் தானே செய்வதாக வாக்கு கொடுத்த அன்பினி கடமையை மறந்து கணவனிடத்தில் கொஞ்சிக் கொண்டிருக்க மருமகளை எதிர்பார்த்து ஏமாந்த பரமேஸ்வரி கடுப்போடு சமையலை கவனித்துக் கொண்டிருந்தார். அன்னையின் மனம் புரியாத திவ்யா, என்னம்மா நீங்க சமைக்கிறீங்க என கேட்டாள். டெய்லி நான் தானே சமைக்கிறேன், இது என்ன கேள்வி என்றவர் மருமகள் மீது இருக்கும் கோபத்தை குழம்பில் காட்டி கொண்டிருந்தார். அண்ணி சமைக்கிறதா சொன்னாங்க, அதான் கேட்டேன் என்றவள் சும்மா இல்லாமல், நேத்து அண்ணி வச்ச சாம்பார் செம்மையா இருந்துச்சு என்றாள். குழம்பில் இருந்த கரண்டியை எடுத்து கல் மேடையில் ஓங்கி வைத்தவர், இத்தனை நாள உனக்கு என்ன விஷத்தையா வச்சு கொடுத்தேன், செம்மையா இருந்துச்சான் செம்மையா என்றதும் தான் எதுவோ தவறாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள் திவ்யா. மகாராணி இன்னும் கீழே இறங்கி வரல, இந்த லட்சணத்துல முன்னாடியே முன்பதிவு வேற நானே பண்றேன்னு வந்து முழுசா ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள எல்லாரையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டா, வரட்டும் இன்னைக்கு இருக்கு என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு குழம்பை கூட்டி முடித்தார். மா, குழம்பை விட நீங்க ரொம்ப சூடா இருக்கீங்க போல என்ற மகளை ஏகத்துக்கும் முறைக்க, எனக்கு என்னமோ நீங்க கோபத்துல பேசுற மாதிரி தெரியல, மருமக வரலையேன்னு தவிப்புல கேக்குற மாதிரி இருக்கு என்றாள். பதில் சொல்லாதவர் வேலையை கவனிக்க, அண்ணி கைக்குள்ள போட்ட முதல் ஆளே நீங்கதாம்மா என்றவள் அவர் அடிப்பதற்குள் வெளியில் சென்று விட்டாள். அன்னையின் கோபத்தை தெரிவிக்க எண்ணியவள் அண்ணனின் அறை கதவு முன்பு நின்றாள். அண்ணி என்று இருமுறை ஓசை கொடுக்க கதவை திறந்த அக்னி, என்ன குண்டமா என்றான். ச்ச தள்ளு. அவனை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்தவள் அண்ணியை தேட, தலையணையை இம்சை செய்தவாறு படுத்திருந்தாள் அன்பினி. பக்கத்தில் இருந்த மற்றொரு தலையணையை எடுத்து அடித்தவாறு, அடியே அண்ணி, அங்க உங்க மாமியார் நீங்க இன்னும் வரலன்னு குதிச்சிட்டு இருக்காங்க, எந்திரிங்க என்றிட சிக்கி விட்டது அடிமை என்று பாவமாக பார்த்தான் அக்னி. அவன் நினைத்தது போல அடித்து கொண்டிருப்பவளின் கையை பிடித்து மெத்தையில் தள்ளி அவள் கத்துவதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தூங்க ஆரம்பித்தாள் அன்பினி. அண்ணா, என்னடா உன் பொண்டாட்டி என்னை இப்படி கொடுமை பண்றாங்க என்றவள் காட்டு கத்தலாக கத்தி கொண்டிருந்தாள் அன்பினி காதில். நானே இப்பதான் அவகிட்ட மல்லு கட்டி எந்திரிச்சேன், உன்னை யாரு சிக்க சொன்னது என்றவன் காஃபியை குடிக்க சென்று விட்டான். சமையல் அறையில் இருந்த பரமேஸ்வரி மகனை பார்த்ததும் அறைக்கு செல்ல, அம்மா இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் கோபமா இருக்க போறீங்க என்க, நான் சொன்னதை நீ கேட்கிற வரைக்கும் என்றார். கம்பெனி விஷயத்தை தவிர மீதி என்ன வேணா சொல்லுங்கம்மா, கேக்குறேன் என்றான் அக்னி. இனி நான் சொல்லி கேட்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு. உனக்கு என்ன வேணும்னு உனக்கே தெரியும். அந்த கம்பெனி யார்கிட்ட இருந்து வாங்கினியோ அவங்க கிட்டே கொடுத்துடு என்றவர் சென்று விட, அது மட்டும் முடியாதுமா, சாதாரணமா நீங்க கொடுத்திருந்தா கூட நான் விட்டுருப்பேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களை நிக்க வச்ச அந்த செல்வகுமார அதே மாதிரி நிக்க வைக்கிற வரைக்கும் கம்பெனியை தரமாட்டேன் கத்தினான் அக்னி. முடிஞ்சு போன விஷயத்தை கிளறி போய் தான் மண்டபத்துல அத்தனை பேருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னோம். எங்க கிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை கேட்டிருந்தா இவ்வளோ தூரம் எதுவுமே நடந்திருக்காது. நீ செஞ்ச தப்புக்கு ஊரு முன்னாடி நாங்களும் அவமானப்பட்டு நின்னோம். இருவரும் பேசுவதை அமைதியாக கேட்டு கொண்டிருந்த மணிவண்ணன் பொறுக்க முடியாமல் சொல்லிவிட, அப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டேன் உங்களை என்று கேட்டான் அக்னி. என்ன பண்ணல, கம்பெனியை வாங்க போறேன்னு அவன் வீட்டு பொண்ணையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்ட. கடைசியில ஒரு பொண்ணை ஏமாத்தி இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண பார்த்ததா ஊரே எங்களை தான் காரி துப்புச்சு என்று மணிவண்ணன் குரல் உயர்த்தினார். அந்த சத்தத்தில் தூங்கிக் கொண்டிருந்த அன்பினி எழுந்து வெளியில் வர, நீங்க சொன்னதாலதான் அவ கழுத்துல தாலி கட்டினேன், மத்தபடி எதுவும் இல்லை என்றவனுக்கு, இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத, உன்னை கட்டாயப்படுத்தி யாரும் தாலி கட்ட வைக்கல, உனக்கு விருப்பமில்லாத விஷயத்தை யாரு சொன்னாலும் நீ பண்ண மாட்டேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போது பரமேஸ்வரியும் குரல் உயர்த்தினார். நீங்க சொல்ற எதுவுமே உண்மை இல்லை, சத்தியமா உங்களுக்காகத்தான் தாலி கட்டினேன். விடாப்பிடியாக அவன் கருத்தில் நின்றான் அக்னி. அந்த இடத்துல உன் பொண்டாட்டியை தவிர வேற ஒரு பொண்ணு இருந்தா தாலி கட்டியிருப்பியா? மகனை மடக்க பரமேஸ்வரி கேட்க, யாரா இருந்தாலும் அதைத்தான் பண்ணியிருப்பேன் என்றான் உறுதியாக. நாங்க சொன்னா இன்னொரு பொண்ணு கழுத்துலையும் தாலி கட்டுவியா என்ற அன்னையை பார்த்தவன், என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, செக் பண்ணி பாக்குறீங்களா? நான் உங்க மகன் விளையாட்டு பொம்மை இல்ல என முறைத்தான். கேள்விக்கு இன்னும் பதில் வரல.
என்று வாக்குவாதம் செய்தார் பரமேஸ்வரி. பதில் சொல்லும் முன்பு பார்வை படியில் நின்று கொண்டிருக்கும் அன்பினி அருகில் செல்ல, அவளோ அவன் சொல்ல போகும் பதிலை கேட்க தயக்கத்தோடு நின்றிருந்தாள். அம்மா, எதுக்காக அண்ணனை கார்னர் பண்றீங்க என்று திவ்யா கேட்க, பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது இது என்னது இது, காலேஜ் கிளம்புற வேலையை பாரு கண்டித்தார் மணிவண்ணன். பெற்றோர்களை பார்த்தவன் நம்பிக்கை பெற, நீங்க சொன்னா என்ன வேணாலும் செய்வேன் என்றான் அன்பினிபுரம் திரும்பாமல். கேட்டதும் அவள் முகம் வாடிவிட்டது. மனதில் அவனோடு பேசிக்கொண்டவள் அறைக்கு செல்ல படியேற, அப்போ அவ கழுத்துல கட்டின தாலியை நீயே கலட்டிடு என்ற பரமேஸ்வரியின் வார்த்தையில் தடுக்கி நின்றாள். அன்னையின் வார்த்தையில் திடுக்கிட்ட அக்னி அவசரமாக மனைவியை பார்க்க, அவள் கண்களோ அழுது விடுவேன் என்ற நிலையில் துடித்தது. இருவரையும் பார்த்த பரமேஸ்வரி, என்ன பார்த்துட்டு இருக்க, கழட்டு என்றார். அம்மா, அண்ணி பாவம் என்ற திவ்யாவை கடுமையாக பரமேஸ்வரி முறைக்க, விடு பரமு, இப்ப எதுக்கு இதெல்லாம் என்று மனைவியை சமாதானம் செய்தார் மணிவண்ணன். நம்ம ஒண்ணு ஆரம்பிக்கலங்க விட. ஆமா, நானும் காதலிச்சேன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு என்னமோ நமக்காக அவன் வாழ்க்கை தியாகம் பண்ண மாதிரி பேசுறான். பண்ற எல்லா களவாணித்தனத்தையும் பண்ணிட்டு பழி மட்டும் நமக்கு என்று ஆதங்கமாக பேசினார். அந்த வார்த்தையில் அன்பினி மீதான காதல் மறைய, நான் அவளை காதலிக்கல, விருப்பப்பட்டு கட்டினாதான் தாலி, அவ கழுத்துல இருக்கிறது வெறும் கயிறு, அதை கழட்டுறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை என்றவன் அவளை நோக்கி நகர, உன்னை நீயே ஏமாத்திக்காத அக்னி, நீ அவளை விரும்புறன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும், வேலைக்கு கிளம்புற வேலையை பாரு என்றார் பரமேஸ்வரி. அதில் மேலும் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. அன்பினி அருகில் சென்று தாலியில் கை வைக்க கன்னம் ஒரு நொடியில் வீங்கி விட்டது அவள் அடித்த அடியில் அக்னிக்கு. பக்கத்தில் நின்றிருந்த திவ்யா தானாக கன்னத்தில் கை வைத்துக் கொள்ள, தாலி கட்டுற உரிமை மட்டும்தான் உனக்கு, இன்னொரு தடவை இந்த தாலில உன் கை பட்டுச்சு வாழ்க்கை முழுக்க கை இல்லாம தான் என் கூட குடும்பம் நடத்துவ என்றவள் அக்னியின் பெற்றோர்களை பார்த்து, என்னையும் அக்னியையும் பிரிக்கிற மாதிரி இனி ஒரு வார்த்தை இந்த வீட்டுல வந்தா சும்மா இருக்க மாட்டேன், அன்பினியோட சுயரூபம் தெரியாம பலி ஆகிடாதீங்க என்று விறுவிறுவென சென்று விட்டாள். வீடு மயான அமைதியில் இருந்தது அன்பினியின் கர்ஜனையில். அடி வாங்கிய அக்னி அப்படியே நின்றிருக்க திவ்யாதான் பயத்தில் தன் கன்னத்தை தேய்த்து கொண்டாள். அருகில் திரும்பி தங்கையை முறைத்தவன் நகர்ந்துவிட, தைரியம்தான், அடிவானதுக்கு அப்புறமும் மேல போறான் பாரு என்றாள் குறையாத பயத்தோடு. உள்ளே நுழைந்த அக்னி பால்கனியில் நின்றிருக்கும் மனைவியின் முதுகை பார்த்தான். அவனுக்கும் மனம் வலிக்கதான் செய்தது. உள்ளுக்குள் அவள் மீது இருக்கும் காதலுக்கு தோதாக பெற்றோர்களும் நின்றுவிட கோபம் இருப்பினும் மனம் இணங்கியது தாலி கட்ட. அவை அக்னிக்கு புரிந்தாலும் அவமானப்பட்ட கோபத்தில் வேஷம் போட்டு கொண்டிருக்கிறான். ஒருவேளை அவள் தடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக கழட்டி இருப்பான். அதன் பின் அன்பினி உடனான உறவு எப்படி என்று இப்போது யோசித்து பரிதவித்து போனான். செய்ய நினைத்த முட்டாள்தனத்தை கடிந்து கொண்டு அவளிடம் பேச நெருங்க, கிட்ட வராத அக்னி என்றாள். கண்மூடி அவள் வார்த்தையின் வலிகளை உணர்ந்தவன் தன்னைத்தானே நொந்து கொண்டு குளிக்க சென்றான். பாதி குளியலில் இருக்கும் பொழுது கதவு தட்டப்பட்டது. அன்பினிதான் என்பதை உணர்ந்தாலும் என்ன என்றான். பதில் கொடுக்காத அன்பினி தொடர்ந்து தட்டி கொண்டிருந்தாள். என்னவோ என்று பதறியவன் துண்டை கட்டி கொண்டு கதவை திறக்க புயலாக உள்ளே நுழைந்தாள். விசாரிக்க வாய் எடுத்த அக்னியின் வாயில் ஒன்று வைத்தவள், இது வெறும் கயிறா, எவ்வளவு வேணாலும் தாலி கட்டுவியா என்று அடிக்க ஆரம்பித்தாள். அவள் அடியில் தடுமாறியவன், ஏய் என்னடி என்று மடக்க கை விரல்களை பிடித்து இஷ்டத்துக்கும் வளைத்தவள், அவ்வளோ தைரியமா உனக்கு? எங்க கட்டி பாரு எவளுக்காவது தாலிய. உன்னை மட்டும் இல்ல உன் குடும்பத்தையே கொன்றுவேன். உன் பக்கத்துல எவன் நின்னாலும் அவ ரத்தத்தை குடிச்சிருவேன். இந்த கை தன்னடா கழட்ட வந்துச்சு என்று அவ்விரலை வளைத்து தன் போக்கில் கண்ட மேனிக்கு அடிக்க ஆரம்பித்தாள். அக்னி தடுத்து கொண்டிருக்க, உங்க அம்மா என்ன சொன்னாலும் செய்வியா? ஆஹா சொல்லுடா செய்வியா? இப்பதான் என்கிட்ட உன்னை சாக சொன்னாங்க, வா சாவு என்றவள் தலைமுடியை பிடித்து தண்ணீருக்குள் முக்கி மூச்சு திணற வைத்தாள். முட்டி போட்டு பக்கெட் தண்ணீரில் கவிழ்ந்திருந்தவன், செத்துட போற விடுறி கெஞ்சினான் கைகளை பிடித்து கொண்டு. அந்த கையில் ஓங்கி மிதித்தவள் இன்னும் முக்கி சாவுடா என்று தொடர்ந்தாள். பிரஷை எடுத்து அவன் விரல் முட்டியில் விடாமல் அடித்துக் கொண்டிருக்க, ஐயோ விடுறி என்றான். இன்னொரு தடவை இந்த மாதிரி கேனத்தனமா ஏதாச்சும் பண்ண நானே உன்னை கொன்னுட்டு இந்த தாலியை கழட்டிடுவேன் என்று மீண்டும் ஒரு முறை தண்ணீரில் முக்கி எடுத்தாள். விடுடி என்றவன் தள்ளிவிட்டு நிற்க மூச்சு வாங்க பத்திரகாளியாக நின்றிருந்தாள் அன்பினி சித்திரை. அவள் கோலத்தை பார்த்து லேசாக அக்னிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவனை சோதிக்கும் விதமாக உதடு காட்டி கொடுத்தது. பார்த்தவள் மீண்டும் பாய்ந்தாள். அப்படி ஒரு வேகம் அவள் செய்கையில். சோப்பு நுரை எடுத்து அவன் கண்ணில் நன்றாக தேய்த்தவள், புருஷன் கொடுமைய காட்டுறியா? பதிலுக்கு நான் பொண்டாட்டி கொடுமைய காட்டினா தாங்க மாட்டேன் என்றவள் இடுப்பில் இருக்கும் துண்டை உருவ மானத்தை காப்பாற்ற நினைத்து அதை இறுக்கமாக பற்றி கொண்டான். விட்ரா ஆக்ரோஷமாக அவள் முறைக்க, நீ விடுடி என் மானம் போயிடும் என்று கெஞ்சினான் அவன். கட்டின பொண்டாட்டிய வச்சு வாழ தெரியாத உனக்கு எதுக்குடா மானம் என்று வேகமாக அதை உருவ பார்த்தாள். இதற்கு மேல் விட்டால் சரி வராது என்று உணர்ந்த அக்னி வலு கட்டாயமாக அவளை பிடிக்க திமிரலோடு அடங்கி நின்றாள். கண்ணில் மட்டும் கோபம் தீர்ந்த பாடில்லை. கோபத்தை உணர்ந்தவன் சாரி என்றிட கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். வாங்கி கொண்டவன் சாரி என்று இன்னொரு அடியை வாங்கி கொண்டான். கோபத்துலதான் பண்ண வந்தேன் அன்பு, உனக்கு எவ்வளவு வலிக்குதுன்னு புரியுது. சத்தியமா சொல்றேன், நமக்குள்ள இனி எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த தப்பை மட்டும் திரும்ப பண்ண மாட்டேன், மன்னிச்சுடு மனம் வருந்தி பேசினான். கோபத்தை குறைத்து கொண்டவள் அங்கிருந்து நகர, மன்னிச்சிட்டேன்னு சொல்லு என்றான் பிடித்து வைத்து. பதில் உரைக்காமல் எங்கோ பார்த்து கொண்டு அன்பினி நிற்க முகத்தை திருப்பியவன் கெஞ்சினான். பனிஷ்மெண்ட் தருவேன், செய்யறேன்னு சொன்னா மன்னிக்கிறேன். பெரிய மனதோடு அவள் விட்டு கொடுக்க, நாய் வால நிமித்த முடியாது என்று அடங்கி சென்றான் அக்னி. கண்டிஷன் பெயரில் குளித்து முடித்த அக்னி அலங்காரம் செய்யும் பொம்மை போல நின்றிருக்க ஒவ்வொரு ஆடையாக போட்டு பார்த்து சோதித்தாள் அன்பினி. எட்டாவது சட்டை அவளுக்கு பிடித்து போக அழகு புருஷன் என்று திருஷ்டி கழித்தாள். தனக்கு பிடித்தது போல தலை சீவி அலங்கரித்தவள், இனிமே டெய்லி தப்பு பண்ணு, நான் டெய்லி பனிஷ்மெண்ட் தரேன் என்று கன்னத்தில் முத்தம் வைத்து இடுப்பை கட்டி கொள்ள, எல்லாம் என் நேரண்டி என்றாலும் கண்ணாடியில் தன்னை ரசித்தான் அக்னி. என்ன இருந்தாலும் நீ அப்படி பேசியிருக்க கூடாது பரமு என்று மணிவண்ணன் குறைபட, தப்புதாங்க, ஆனா எப்ப பாரு நமக்காக தாலி கட்டினான்னு சொல்றதை ஏத்துக்க முடியல. அவனும் அந்த பொண்ணை விரும்புறான். ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற காதல் தான் இத்தனை நாளும் வீடு அமைதியா இருக்க காரணம். நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன் ரெண்டு பேரும் சண்டை போடுறதையும் உடனே சமாதானம் ஆகிறதையும். என் மனசுல இருக்க கோபம் எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலான்னு தாங்க என்றார் வருத்தத்தோடு. அவனுக்கே அவன் காதல் புரியாம இருக்கலாமே பரமு என்ற கணவனை அவர் புரியாமல் பார்க்க, இல்லனா நமக்காக அந்த பொண்ணை வேண்டான்னு முடிவு பண்ணிருக்கலாம். ஏதோ ஒண்ணு, இனி அந்த பொண்ணுதான் நம்ம மருமக. நீ பேசுனது கொஞ்சம் அதிகம்னு தோணுது. எந்த பொண்ணாலையும் அந்த வார்த்தையை தாங்கிக்க முடியாது. திவ்யா மாதிரி தானே அவளும். முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி நிற்க பாப்போம் என்றார் மகனின் வாழ்க்கையை நினைத்து. நான் என் மருமகளை கஷ்டப்படுத்தணும்னு அப்படி ஒரு வார்த்தையை சொல்லல. அப்போவாவது வாயை திறந்து அவன் உண்மையை சொல்லுவானான்னு தான் சொன்னேன் என்று விட்டு அமைதியாக பரமேஸ்வரி அமர்ந்திருக்க, இருந்தாலும் நம்ம மருமக பெரிய சண்டைக்காரி போல, என்ன அடி, பக்கத்துல நின்ன திவ்யா அலறி அடிச்சு கன்னத்துல கை வச்சுக்கிட்டா என்று மணிவண்ணன் சிரித்தார். நானே பயத்துல தாங்க நின்னுட்டு இருந்தேன். இதுல நம்மளை வேற மிரட்டினதும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். வருங்காலத்துல மருமக கொடுமையை அனுபவிக்கணும் போல பரமேஸ்வரி சிரித்தார். வீட்டில் இருந்த நால்வரும் சங்கடத்தோடு சாப்பிட்டு கொண்டிருக்க அதையெல்லாம் தூசு தட்டி அன்பினி, இன்னொரு தோசை வைங்க என்று ஐந்தாவது தோசையை சாப்பிட்டு கொண்டிருந்தாள். நால்வரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ள, மாமியாரே இருக்கிறது அஞ்சு பேரு, எதுக்கு குடம் குடமா தண்ணி ஊத்தி வச்சிருக்கீங்க சாம்பார? இதுக்குத்தான் என் நாத்தனார் என்ன சமைக்க சொன்னாளா என்று திவ்யாவை மாட்டிவிட பரமேஸ்வரியின் முறைப்பிற்கு அளவே இல்லை. அண்ணி ஏன் இப்படி என்று முகத்தை பாவமாக வைக்க, கவலைப்படாத நாத்தனாரே, நாளையிலிருந்து டான்னு அண்ணி சமையல் கட்டில ஆஜராகிடுவேன் என்று அவள் தோளை தட்டினாள். முதல்ல எந்திருக்கிறியான்னு பாரு, அப்புறமா சமையல் கட்டுக்கு வரலாம். உன்னை நம்பி இருந்தா இன்னைக்கு எல்லாரும் பட்டினியா தான் இருந்திருக்கணும். அவளை பார்க்காமல் பேசினார் பரமேஸ்வரி. நான் என்ன பண்றது, உங்க மகன் தான் எந்திரிக்க விடாம தொல்லை பண்றாரு என்றதில் அக்னிக்கு புரை ஏறிவிட, எப்படி அண்ணி இப்படி சரளமா பொய் சொல்றீங்க? ரகசியமாக கேட்டாள் திவ்யா. உன் குடும்பத்தை சமாளிக்க கடவுள் எனக்கு காட்டின ஒரே வழி இதுதான் என்று கண்ணடித்தவள் அக்னியை பார்த்து, இனிமே விடியற நேரம் என்னை தொந்தரவு பண்ணாத மாமா, இந்த வீட்டு மருமகளா எனக்கு நிறைய கடமை இருக்கு என்றதும் மணிவண்ணன் தலையில் அடித்து கொண்டார். தந்தையின் செயலில் மீண்டும் மனைவியை முறைத்தவன் அவள் காலை எட்டி மிதிக்க, சும்மா இரு மாமா, வயசு பொண்ணு பக்கத்துல இருக்கா, காலை தடவுறத பார்த்தா என்ன நினைப்பா என்று கூச்சம் பார்க்காமல் பேசியவள் கண்ணும் கருத்துமாக சாப்பிட இப்போது அனைவருமே தலையில் அடித்துக் கொண்டனர். பேச்சுக்களுக்கு நடுவில் மாமனாரை பார்த்து, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா என்றாள் பொறுமையாக. திரு திருவென முழித்தவர் மகனையும் மனைவியையும் பார்த்தார். திவ்யாவிற்கு சிரிப்பு வந்து விட்டது. திவ்யா சிரிப்பதை பார்த்து அக்னியும் சிரித்து விட, அடுத்து உங்ககிட்ட தான் வருவேன் என்றதில் இருவரின் பற்களும் பளிச்சிட மறந்து விட்டது. அவர் அமைதியாக தலையசைக்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த சண்டையில பெரியவங்க பேசும்போது பேசாதுன்னு திவ்யாவை தடுத்தீங்க. ஏன் மாமா அவ பேசக்கூடாதா? இது அவளோட வீடு, நீங்க எல்லாரும் அவ சொந்தம். உங்க வார்த்தையை கேட்டு அவ மனசு இனி எந்த பிரச்சனை வந்தாலும் பேசக்கூடாதுன்னு நினைக்கும். இதே பழக்கம் புகுந்த வீட்லயும் கண்டினியூ ஆகும் என்றவள் அவர் முக பாவனையை பார்த்தாள். பரமேஸ்வரி, அக்னி, திவ்யா மூவரும் அவளையே பார்த்து கொண்டிருக்க தொடர்ந்தாள். பெத்த பொண்ணு உங்களுக்கு சமமா நின்னு பேசும்போது தடுத்த நீங்களும் தன்னை விட தங்கச்சி திறமையா இருக்கிறத பார்த்து தடுக்க நினைச்ச எங்க அப்பாவும் ஒண்ணுதானே என்றதும், அன்பு என்று அவள் பேச்சை கண்டித்தான் அக்னி. நான் என் மாமா கிட்ட பேசிட்டு இருக்கேன் என்றவள் அவரை பார்த்து, ரெண்டு பேருக்குமே இருந்தது சுயநலம். ஒரு பொண்ணு இப்படித்தான் இருக்கணும்னு எண்ணம். வீட்டுல ஆரம்பிச்சு இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் பொண்ணுக்குன்னு ஆண் வகுத்து வச்சிருக்கிற கட்டமைப்பு. அதத்தான் எங்க அப்பாவும் செஞ்சாரு, இன்னைக்கு நீங்களும் செஞ்சீங்க. அவர் பண்ணது தப்புனா நீங்க பண்ணது தப்புதான் என்றாள் மனதில் இருப்பதை மறைக்காமல். உங்க அப்பனுக்கு சமமா எங்க அப்பாவை வைக்காத. அவர் ஒண்ணும் ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது உதவி செய்யறேன்னு நம்ப வச்சு ஏமாத்தல. தந்தைக்காக வாதிட்டான் அக்னி. ரெண்டு பேர் பண்ண தப்பு ஒண்ணு இல்லதான். அத்தையோட நிர்வாக திறமையை பத்தி நல்லா தெரிஞ்ச உங்க அப்பா இப்ப வரைக்கும் அவங்கள வீட்டுக்குள்ளதானே வச்சிட்டு இருக்காரு. வசதி வாய்ப்பா வச்சிருக்க நினைச்சாரே தவிர தன் மனைவியோட திறமையை அங்கீகரிக்கணும்னு நினைக்கலையே என்றவள் கை கழுவ சென்று விட மனைவியை குற்ற உணர்வோடு பார்த்தார் மணிவண்ணன். எங்கள் செல்வகுமாரை பார்க்க மகேஷ் வந்திருந்தான். அவர் விக்ரமோடு தொழில் நடவடிக்கைகளை பேசிக் கொண்டிருக்க உத்தரவு கேட்டு அவர்களோடு அமர்ந்தான். என்ன அங்கிள், கேஸ் எந்த அளவுக்கு இருக்கு என்றிட விக்ரம் முகத்தில் கடுகடுப்பு.
லாயர்கிட்ட பேசிட்டேன் மகேஷ், நாளைக்கு நோட்டீஸ் அனுப்பிடலாம் என்றவரிடம், அங்கிள் உங்களுக்கு கம்பெனி மட்டும் வேணுமா இல்ல உங்க பொண்ணு வேணுமா என்று நைசாக பேச்சு கொடுத்தான். இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசுற? அவ கொடுத்த அவமானத்தை சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன். அவளை அவங்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு நினைச்சேன். ஆனா இப்போ தோணுது அவ செத்தாலும் கவலை இல்லைன்னு என்றவருக்கு, உங்களுக்கு வேணா அவ பொண்ணா இல்லாம இருக்கலாம், என்னைக்குமே அவ என்னோட தங்கச்சி, என் முன்னாடி இந்த மாதிரி பேசுறதை நிறுத்திக்கோங்க என்றான் விக்ரம். தந்தை மகன் இருவரும் அன்பினியை வைத்து வாதம் புரிந்து கொண்டிருக்க, நான் சொல்ல வந்த விஷயத்தை கேட்காம உங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டே இருக்கீங்க என்று தடுத்தான் மகேஷ். பிரச்சனையே உன்னாலதான் ஆரம்பிச்சது, இப்ப எதுக்கு தேவையில்லாம அன்பினி பத்தி பேசுன என்று விக்ரமை பார்த்தவன், அவளுக்கு நடந்த அநியாயத்தை சொல்ல என்றான். வார்த்தையில் எதிரில் இருந்த இருவரும் அவனை பார்க்க மாலில் நடந்த விஷயங்களை அப்படியே ஒப்புவித்தான். கோபம் கொண்ட விக்ரம், என்ன தைரியம் இருக்கும் அவனுக்கு? அதனாலதான் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனானா? என் தங்கச்சி எதுக்கும் குறைவில்லாம வளர்ந்தவ, அவளை இப்படி எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டானே என்று கொதித்தான். செல்வகுமார் பேசவில்லையே தவிர மனதில் மகளை நினைத்து உண்மையாகவே வருந்தினார். விக்ரமை விட அதிகம் பிடித்தது அவளைத்தான். அதனாலே செல்லத்தை அதிகமாக கொடுத்து வளர்த்தார். அப்படிப்பட்ட பெண் இன்று கஷ்டப்படுவதை பார்த்து ஒரு தந்தையாக வருத்தப்பட்டார். அவன் வீட்டுக்கு வந்ததால சந்தேகப்பட்டு பின்னாடியே போனேன். வேவு பார்க்க சென்றதன் காரணத்தையும் கூறினான் மகேஷ். இப்பவே விக்ரம் கேட்பதாக கிளம்ப, இரு விக்ரம், அவசரப்படாத. அன்பினி இந்த மாதிரி கல்யாணம் பண்ற பொண்ணு இல்ல. அதுவும் அவனை சுத்தமா பிடிக்காதுன்னு நம்ம கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கா. அப்படி இருக்க இந்த கல்யாணம் எதனால நடந்துச்சுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கம்பெனி விஷயத்துல பித்தலாட்டம் பண்ண மாதிரி அன்பினி விஷயத்துல நிச்சயமா அவன் ஏதாவது பண்ணி இருக்கணும். அதை கண்டுபிடிச்சு நம்ம பொண்ணை கூட்டிட்டு வரணும். வஞ்சகமான பேச்சை விக்ரமின் மனதில் விதைக்க தங்கையின் கஷ்டத்தை அறிந்து கவலைப்பட்டான். செல்வகுமாருக்கும் அப்போதுதான் அந்த யோசனையே வந்தது. மகளை எப்படியாவது அவனிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்ற முடிவு இப்போது பலமானது அவருக்குள். நாகராஜிற்கு போன் செய்தவர் பார்க்க வரும்படி கேட்டார். விக்ரம் இவ்விஷயத்தில் நடுநிலையாக இருப்பான் என்பதை உணர்ந்தவர் அவனை நாசுக்காக அனுப்பிவிட்டு மகேஷோடு சேர்ந்து திட்டம் தீட்டினார். வீட்டிற்கு வந்த அக்னி தேடியது அவனின் தர்ம பத்தினி அன்பினியைத்தான். அவளோ இவன் வருகை அறியாமல் திவ்யாவோடு கதை அளந்து கொண்டிருக்க, குண்டமா எப்ப பாரு இவ கூட ஜோடி போட்டுட்டு சுத்திரியே, படிக்கிற வேலையெல்லாம் உனக்கு இல்லையா என்றவாறு அவர்களிடம் வந்தான். எங்களையே நோட் பண்றியே, உனக்கு வேற வேலையெல்லாம் இல்லையா என்ன உடனே அவளும் பதில் கொடுக்க சிரித்தாள் அன்பினி. பார்வையால் அதை நிறுத்திய அக்னி, அம்மா கூப்பிடுறாங்க போ என்றான் தங்கையிடம். அவனை சந்தேகமாக பார்த்தவள், வாங்க நீ போகலாம் என்று அன்பினியை இழுத்து சென்றாள். அக்னியை திரும்பி பார்த்தவள் என்னவென்று விசாரிக்க, ரூமுக்கு வா என சைகை செய்தான் அக்னி.
கண்ணில் மின்னல் வெட்ட, நாத்தனாரே கையை விடு, என் புருஷன் கூப்பிடுறான் என்று திவ்யாவிடம் சொல்ல, அவளோ அண்ணனை திரும்பி பார்த்து, அவனை நம்பாதீங்க, அவன் சரியான அம்மா பையன், காலையில உங்களுக்காக நான் தானே பேசினேன் என்றிட கணவனை முறைத்தவள், வா நாம போகலாம் என்று கிளம்பினாள் திவ்யாவோடு. ஹாலில் அமர்ந்து கொண்டு மணிவண்ணன் கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருக்க பரமேஸ்வரி சீரியல் பார்த்து கொண்டிருந்தார். அன்னையிடம் விசாரித்தவள் அண்ணனை மனதுக்குள் திட்டிக் கொண்டு, அண்ணி அவனுக்கு என்னவா திடீர் பாசம் என்று சந்தேகம் கேட்டாள். அதான் நாத்தனாரை எனக்கும் தெரியல. இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த பரமேஸ்வரி, என்னங்க என விசாரிக்க, பேசிட்டு இருக்கோம் மாமா என்றார்கள் கோரசாக. மணிவண்ணன் தலை உயர்த்தி இருவரையும் பார்த்து அமைதியாகிவிட, நாத்தனாரே உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்ற அன்பினி சித்திரையின் பார்வை பரமேஸ்வரி மீதுதான் இருந்தது. மணிவண்ணன் உஷாராகி தலை உயர்த்தாமல் இருக்க பரமேஸ்வரி காது கொடுத்து கேட்க ஆரம்பித்தார். உன் அப்பா அண்ணா கிட்ட இனிமே பேசணும்னா என்கிட்ட சொல்லு, நான் சொல்லிக்கிறேன் என்றாள். எதுக்கு அண்ணி, அவங்க தான் இங்க இருக்காங்களே, உனக்கு விஷயம் தெரியாதா என்றவள் மாமியாரின் அருகில் அமர்ந்து, அவங்க எல்லாரும் இப்ப என் கைக்குள்ள இருக்காங்க என்று ஓரக்கண்ணால் பரமேஸ்வரியை பார்க்க அவரோ மகளை ஏகத்தொக்கு முறைத்தார். அதை பார்த்த அன்பினி அவர் தோளை இடித்து, மாமா என் கையே கொஞ்சோண்டு இருக்கு, அதுல இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கீங்க, என்னால வெயிட்டு தாங்க முடியல என்று உள்ளங்கையை பார்த்து பேச மணிவண்ணன் குனிந்து தலை நிமிராது திரு திருவென்று முழித்தார். அப்பா பாவம் அண்ணி, கை வலிக்க போகுது, கீழே இறக்குங்க என்று திவ்யாவும் அன்பினி உள்ளங்கையை பார்த்து பேச, அப்படியே உங்க அண்ணங்கிட்டையும் சொல்லு திவ்யா என்றாள் பாவமாக. அவன் எங்க அண்ணி இருக்கான் காணோம் என்று உள்ளங்கையை பிடித்து திவ்யா தேட, அட கண்ணு தெரியாத நாத்தனாரே, இங்க பாரு, அவங்க அம்மா பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு என்று அவள் தலையில் தட்டினாள். அட ஆமா அண்ணி, அம்மாவை பாருங்களேன் எப்படி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்காங்க என்று விட்டு, சும்மா சொல்லக்கூடாது அண்ணி, பொறுப்பான மருமகளா எங்க குடும்பத்தையே உள்ளங்கையில வச்சு தாங்குறீங்க என்று அவளை புகழ்ந்து பேச, போங்க நாத்தனாரே, எப்ப பாரு புகழ்ச்சிதான் என்று வராத வெட்கத்தை வர வைத்து வெறுப்பேற்றினாள் பரமேஸ்வரியை. மாடியில் இருந்த அக்னிக்கு சிரிப்பு தாங்கவில்லை. அள்ளி கொஞ்ச வேண்டும் போல தோன்றியது மனைவியை. மாடியில் நின்று மகன் சிரிப்பதை பார்த்த பரமேஸ்வரி போனை எடுத்து, அம்மா உங்க பேத்தி மாமியார்னு கூட மரியாதை இல்லாம என்ன ரொம்ப கிண்டல் பண்றா, அதுக்கு நான் பெத்த ரெண்டும் சிரிக்குதுங்க, சப்போர்ட் பண்ண இங்க வேற ஆளே இல்ல, நீங்க உடனே நாளைக்கு காலையில கிளம்பி இங்க வாங்க, பஞ்சாயத்தை பேசி முடிச்சிடலாம் என்றவர் இன்னும் கடுப்பாகி விட்டார் மணிவண்ணன் சிரிப்பதை பார்த்து. போதும் என்றவரை ரகளை செய்தவள் வெகு நேரமாக தனக்காக காத்து கொண்டிருக்கும் அக்னியை பார்க்க சென்றாள். உள்ளே வந்தவளை கண்டுகொள்ளாமல் தன் போக்கில் போனில் கேம் விளையாடி கொண்டிருந்தான். ஓய் என்றவள் பின்னால் இருந்து கழுத்தை கட்டிக்கொள்ள, தள்ளு போ, கைகளை பிரித்தான். அவள் மீண்டும் கை போட்டாள். எடுத்துவிட்டு கேம் விளையாடினான். பின்னால் இருந்து கண்களை மூடிக்கொண்ட அன்பினி, என்னை விட அந்த கேம் முக்கியமா உனக்கு என்றதும், நான் கூப்பிடுறேன் கேட்காத மாதிரி அந்த குண்டமா கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு டயலாக பேசுற, தள்ளு என்றவன் வாயை உள்ளங்கையில் அடைத்தவள் அவன் இதழோடு விரல்களை இசைத்து கொண்டிருந்தாள். அக்னியின் கீழ் உதட்டை விரலால் அடித்தவள் தொடர்ந்து பேச விடாமல் தடை செய்ய அந்த கையை பிடித்து கடித்து விட்டான். தலையில் ஒரு கொட்டு வைத்தவள் மீண்டும் அதே போல அவன் உதட்டோடு வைத்து உதட்டு ரேகையை உள்ளங்கையில் நகல் எடுத்தாள் தேய்த்து. அக்னி பேசாமல் அமைதியாகிவிட அவன் காதில் ஆங்கிரி பேர்டு இன்னைக்கு லவ் பேர்டா இருக்கு போல என ரகசியம் பேச காதின் அருகில் இருந்த இதழை கன்னத்தில் படும்படி மாற்றினான். சத்தம் வராமல் சிரித்தவள் அங்கு குடித்தனம் நடத்த நிற்பவளை மடியில் தாங்கிக் கொண்டான் குழந்தை போல. அன்பினி செய்த சேட்டைகள், அவன் மீது கொண்ட காதல், விட்டு கொடுக்காத உரிமை என அனைத்தும் அவனுள் தன் மனைவி என்ற உரிமையை நிலைநாட்ட அவற்றை கணவனாய் நிலைநாட்ட ஆரம்பித்தான் முத்தம் கொடுப்பதை நிறுத்தாமல். எப்போதும் அவனை முந்திக் கொள்ளும் அன்பினி இந்த முறை முன்னேறாமல் துவண்டு போனாள். ஆழ பதம் பார்த்த எச்சில் ருசியில் விலக முயன்றவளின் பின்னந்தொடையில் கை போட்டு தன்னோடு சேர்த்து கொண்டவன் முகத்தையும் அசைய விடாமல் தன்னோடு வைத்துக் கொண்டான். காதல் பறவைகள் வானில் சிறகடிக்க முத்த ஊர்வலம் வந்தது மேனியில். மூச்சுக்கு போராடியவள் வேகமாக அவன் இடுப்பை கிள்ள உதடு பிரிந்தது அவள் உதட்டை விட்டு. வலித்த இடத்தை தடவியவன் அவள் கன்னத்தை கடிக்க இப்போது கத்துவது அவள் முறையானது. இருவருக்குள்ளும் எந்த பேச்சுவார்த்தைகளும் இன்றி பார்வைகளும் முத்தங்களும் குடும்பம் நடத்தி கொண்டிருக்க வெகு நேரம் தேவைப்பட்டது அதிலிருந்து வெளிவர. மடியில் இருந்து இறங்காமல், அக்னி, உண்மையாவே அத்தை என்ன வேண்டான்னு சொன்னா விட்டுருவியா? என்னதான் சிரித்து பேசினாலும் மனதில் காலை அக்னி செய்த செயல் உறுத்தி கொண்டே இருந்ததால் கேட்டுக பதில் சொல்லாதவன் அமைதியாக அணைத்து கொண்டான். முகம் முழுவதும் அவன் கழுத்து பகுதியில் புதைந்துவிட சொல்லு என்றால் உதட்டை கழுத்தோடு அசைத்து மெத்தையில் படுக்க வைத்தவன், காலையில நான் பண்ணது உனக்கு எவ்வளவு வலிக்கும்னு புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி நீயும் என் நிலைமைய புரிஞ்சுக்க. எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம நடுவுல நிக்கிறேன். உன்னை கஷ்டப்படுத்தணும்னு தோணுது. ஆனா நீ கொஞ்சம் முகம் சுழிச்சாலும் உன்னை விட எனக்கு தான் அதிகமா வலிக்குது என்ற அக்னி அமைதியாக அவள் பக்கத்தில் உறங்கப்படுத்தான். இதற்கு மேல் பேச்சை வளர்த்தால் இருக்கும் சூழ்நிலை கெட்டு போகும் என்பதால் இருவரும் அமைதியாக இருந்து கொள்ள அவளுக்காக வாங்கி வந்த புது போன் பரிதாபமாக கட்டிலின் ஓரத்தில் இருந்தது.